வணக்கம், Viduthalai Rajendran. யூபிஎஸ்சியினுடைய தலைவர் மனோஜ் கோலி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்பது மிகுந்த அதிகாரமுள்ள ஒரு அமைப்பு. பல IAS, IPS, IRS போன்ற உயர் பதவிகளுக்கு அதிகாரிகளை தேர்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைவர் மனோஜ் கோலி இன்னும் 5 ஆண்டு காலம் அவருக்கு பதவிக்காலம் இருப்பதற்கு முன்பே திடீரென்று ராஜினாமா செய்திருப்பது ஏன்? அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவருக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே அனுப்பியும் கூட அந்த ராஜினாமா செய்தி அப்படியே இழுத்தடிக்கப்பட்டது ஏன் என்ற கேள்விகள் இப்போது எழுந்து இருக்கின்றன. இந்த மனோஜ் கோலி என்பவர் ஒரு குஜராத்தி. மோடி முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு நெருக்கமாக இருந்தவர். 2005ஆம் ஆண்டிலேயே 40வது வயதிலேயே மோடியினுடைய செல்வாக்கின் காரணமாக அவர் துணைவேந்தராக ஆக்கப்பட்டார். இந்த இளம் வயதில் இதற்கு முன் ஒருவர் துணைவேந்தராக இருந்தது இந்திய வரலாற்றில் இதுவரை கிடையாது. அதற்கு பிறகு குஜராத்திலேயே 3 முறை துணைவேந்தராக வெவ்வேறு பல்கலைக்கழகங்களில் தொடர்ச்சியாக மாறி மாறி அவர் பணியாற்றி வந்திருக்கிறார். அதற்கு பிறகு 2021ஆம் ஆண்டு யூபிஎஸ்சியினுடைய தலைவராக அவர் பதவிக்கு வந்து அமர்ந்தார். பதவிக்கு வந்து அமர்ந்ததற்கு பிறகு யூபிஎஸ்சியிலிருந்து இப்போது பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஊழல்கள் நடந்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அண்மையிலேயே ஒரு செய்தி உலா வந்து கொண்டிருக்கிறது, ஏடுகளில் நாம் பார்த்தோம். பூனாவை சேர்ந்த பூஜா கட்கர் என்ற ஒரு பெண், அவர் எப்படியெல்லாம் இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு முறைகேடு செய்தார், இந்த செய்திகள் மிகவும் அதிர்ச்சியூட்டுவதாக இருக்கின்றன. அவருடைய குடும்ப வருமானம் 300 கோடி, ஆனால் ஆண்டுக்கு 8 லட்சம் என்று அவர் கிரிமிலேயர் சர்டிபிகேட் பெற்று இருக்கிறார். அவர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் அல்ல, ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்று ஜாதி சான்றிதழ் பெற்று இருக்கிறார். அவர் ஊனமுற்றவர் அல்ல, ஆனால் தான் ஊனமுற்றவர் என்று அவர் சான்றிதழ் பெற்று இருக்கிறார். தன்னுடைய தந்தையுடைய புகைப்படம், தாயாருடைய புகைப்படம் இவைகளை மாற்றி போலி புகைப்படங்களை வைத்து இவர்கள்தான் தந்தை தாய் என்று அதற்கு சான்றிதழ் பெற்று இருக்கிறார். இவ்வளவு மோசடிகளையும் யூபிஎஸ்சி ஏற்றுக்கொண்டு அவருக்கு IAS பயிற்சிக்கு தேர்வு செய்து இருக்கிறது. இப்படி ஒரு மோசடி தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சியில் நடந்து இருக்கும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இந்த எதிர்க்கட்சிகள் எவ்வளவு கூக்குரல் போட்டிருப்பார்கள், எவ்வளவு கலாட்டாக்கள் கலவரங்களை செய்திருப்பார்கள். தமிழ்நாடு தேர்வாணையம், அரசு தேர்வாணையம் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான பதவிகளுக்கு விண்ணப்பங்களை கோரி தேர்வுகளை நடத்தி அவற்றிற்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அதற்கு முன் தமிழ்நாடு தேர்வாணையம் புரட்டை விட்டு தூங்கி கொண்டிருந்தது என்பதுதான் வரலாறு. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தை குறை கூறுவதற்கென்று சில தலைவர்கள் 2 நாளைக்கு ஒரு முறை அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இந்த யூபிஎஸ்சி நடக்கிற கோளாறுகளை பற்றி இதுவரை ஏன் வாய் திறக்கவில்லை என்பது நமக்கு தெரியவில்லை. இந்த பூஜா கட்கர் மட்டும் அல்ல, நாடாளுமன்ற சபாநாயகர் இருக்கிற ஓம் பிர்லா யார் என்று சொன்னால், பிராமணர் சங்கத்திலே போய் கலந்து கொண்டு பிராமண சாதியிலே ஒருவன் பிறப்பது என்பது கடவுளால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பெருமை, அந்த குலத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன் என்று சுயசாதி பெருமையை பேசிய ஒருவர். அவருடைய மகள் அஞ்சலி வெறும் ஆடை தயாரிப்பு ஊழியராக பணியாற்றியவர், ரயில்வேயில் சில காலம் பணியாற்றியவர். அவர் ஒரே அட்டம்ப்டில் யூபிஎஸ்சி தேர்வு எழுதி வெற்றி பெற்று பதவிக்கு வந்துவிட்டார். இப்போது அதை பற்றி கூட சில பிரச்சனைகள் வந்தன. தேர்வு எழுதாமலே அவர் ஐஏஎஸ் தேர்வானார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் வந்தன. பொதுவாக ஒரு ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் முதலில் முதன்மை தேர்வு, பிறகு நேர்முக பேட்டி, அதற்கு பிறகு ஒரு பேட்டி என்றெல்லாம் பல தடைகளை கடந்துதான் வர வேண்டி இருக்கிறது. முதல் அட்டம்ப்டில் யாவருக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைப்பது இல்லை. இரண்டு அட்டம், மூன்று அட்டம் பிறகுதான் இந்த வாய்ப்புகள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரே அட்டம்ப்டில் ஆடை வடிவமைப்பில் வேலை செய்த ஒரு ஒருவர் செல்வாக்கு மிக்கவருடைய மகள் என்பதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் இதுபோல் பொய்யான பிசி சர்டிபிகேட், பொய்யான கிரிமிலேயர் சர்டிபிகேட் இவைகளெல்லாம் கொடுத்து ஏராளமானவர்கள் இன்றைக்கு ஐஏஎஸ்களாக வந்துவிட்டார்கள். அண்மை காலமாக தமிழகத்திலிருந்து ஐஏஎஸ் தேர்ச்சி பெறுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைந்து போய்விட்டது. அதற்கு யூபிஎஸ்சி வடிவமைத்த தேர்வு முறையும் ஒரு காரணமாக இருந்தது என்ற குற்றச்சாட்டுகளும் வந்தன. இவ்வளவுக்கும் பிறகு இப்போது திடீரென்று 5 ஆண்டு காலம் இன்னும் பதவிக்காலம் இருப்பதற்கு முன்பே ஏன் ராஜினாமா செய்திருக்கிறார்? அவர் செய்த ஊழல்களை காப்பாற்றுவதற்கு இந்த ஆட்சி முயற்சி செய்கிறதா என்ற கேள்விகள் எழுந்து கொண்டு இருக்கின்றன. ஒன்று, ஊழலே இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதாக கூறுகிறவர்கள் நாட்டின் ஒட்டுமொத்த அதிகார மையத்தில் இருக்கிற பதவிகளை தேர்வு செய்கின்றவர்களில் எவ்வளவு பெரிய மோசடிகளை செய்திருக்கிறார்கள். இதே போல ஒரு தவறு தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி நடந்திருக்கும் என்று சொன்னால் இந்த கட்சிகள் எவ்வளவு கூக்குரல் போட்டிருக்கும் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.